அப்பாவுடைய தழுவல் எல்லாருக்கும் ஈஸியாக கிடைச்சிடல, எனக்கு அப்படி இல்லை. அதுக்கு தகுதியானு கேட்டா சத்தியமா சொல்றேன், கிடையவே கிடையாது. ஏன்னா எங்க அப்பாவை நான் அவ்வளவு டார்ச்சர் பண்ணியிருக்கேன். அவர் மாதிரி இருக்க வேணாம், அவர் பேரை கெடுக்காம இருந்தா போதும்னு சொல்லி ஊரே என்ன டார்ச்சர் பண்ணும். எங்க அப்பா 40 வருஷமா ஜேர்னலிஸ்டா இருக்கார், பெரிய ரைட்டரா. டேய், உங்க அப்பாவோட படைப்பெல்லாம் அவர் மாதிரி நேர்மையா இருக்கணும்னு என் ஃப்ரெண்டு சொல்லுவான். ஆனா அவர் பெத்த புள்ள நான் இது வரைக்கும் அவருடைய படைப்பை ஒண்ணு கூட படிச்சதே இல்லை. ஐயா வணக்கம்யா, சாமி நல்லா இருக்கீங்களா? உடம்ப கொஞ்சம் பார்த்துக்கிறா சார். சார் உங்களை பார்த்தது எனக்கு பயங்கர சந்தோஷம்னு ஊரே அவர் மேல மரியாதையும் மதிப்பு வச்சிருந்தாலும் சம்பாத்தியம்னு ஒண்ணுமே இல்லை.